வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து 11th and 12th accountancy and commerce videos தான் ரெகுலராக பார்த்துட்ருக்குறோம். அதே மாதிரி போட்டித் தேர்வுக்காக தயாராகும் மாணவ மாணவிகளுக்காக தனியாக நான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், இமயம் தொடுவோம் அப்படிங்கிற பெயரில். அந்த சேனலோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் போய் செக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 11th standard accountancy capital and revenue transaction unit 11 தான் பார்க்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய book back exercise 1 to 4 வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அதனுடைய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது book back exercise 5 to 7, அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். Question number 5, state whether the following are capital, revenue or deferred revenue. கேபிட்டலாக ரெவன்யூவா டிஃபர்ட் ரெவன்யூவா கிளாஸிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. First one, legal fees paid to the lawyer for acquiring land. Land வாங்குறதுக்காக லீகல் ஃபீஸ் வந்து பே பண்ணியிருக்காங்க 20,000. இது எங்கே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து Capital ஐட்டம். ஏன்னா லேண்ட் அப்படிங்கிறது அசெட்லேயே அசெட் வாங்குறாங்க. ஸோ அதை வந்து Capital ஐட்டம் தான். நெக்ஸ்ட் ஒன் வந்து heavy advertising cost of ₹12 lakhs spent on introducing a new product. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அட்வர்டைசிங் அப்படிங்கிற வேர்டை நீங்கள் பார்த்துட்டாலே நீங்கள் எழுதிடலாம், டிஃபர்ட் ரெவன்யூ தான். அதுக்கு மேலே நீங்கள் அதை ரீட் பண்ணவே தேவையில்லை. அட்வர்டைசிங் அப்படிங்கிற அந்த அட்வர்டைசிங் காஸ்ட் அப்படிங்கிற வேர்டு பார்த்துட்டாலே டிஃபர்ட் ரெவன்யூ அப்படின்னு நீங்கள் எழுதிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி மேஜர் ரிப்பேர் சார்ஜஸ் அப்படின்னு கொடுத்துருந்தாலும் அதுவும் டிஃபர்ட் ரெவன்யூவில் தான் வரும். ஓகேவா? மேஜர் ரிப்பேர் சார்ஜஸ் அதுவும் டிஃபர்டு அந்த இதில் தான் வரும். அட்வர்டைசிங் காஸ்ட்டும் மேஜர் ரிப்பேரிங் சார்ஜஸும் ஒரே category. Third one, renewal of factory licence ₹12,000. Renewal of factory licence, factory லைசன்ஸை renewal பண்ணுறாங்க. அப்போ இது ரெவன்யூ ஐட்டம். ஏன்னா இயர்லி ஒன்ஸ் வந்து நம்ம ரினியூவல் பண்ணுவோம் இல்லையா, அதனால இது வந்து ரெவன்யூ ஐட்டம், அடிக்கடி நடக்கக்கூடியது. நெக்ஸ்ட் ஒன்று, a sum of ₹4,000 was spent on painting the factory. Painting the ஃபேக்ட்ரின்னு தான் கொடுத்துருக்குறாங்க, பெயிண்டிங் the new ஃபேக்ட்ரின்னு கொடுக்கல. ஸோ ஃபேக்ட்ரியை பெயிண்ட் பண்ணுறது வந்து அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அதனால் இது எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ ஐட்டமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். Revenue item. ஏன்னா நியூ ஃபேக்ட்ரின்னு கொடுத்துருந்தாங்கன்னா Capital ஐட்டம், இதில் எதுவும் கொடுக்கல, ஃபேக்ட்ரின்னு மட்டும் கொடுத்துருக்கனால revenue item. Sixth sum, classify the following receipts into capital and revenue. Sale proceeds of goods. குட்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்கனாலே அது வந்து ரெவன்யூ தான். குட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி சேல் பண்ணாலும் சரி அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இல்லையா, அது வந்து ரெவன்யூ கேட்டகரி தான். நெக்ஸ்ட் வந்து லோன் பாரோடு ஃப்ரம் பேங்க்கு. பேங்க்லேருந்து லோன் வாங்குகிறோம். அப்போ இது என்ன கேட்டகரின்னு பாருங்கள். லோன் வந்து பேங்க்லேருந்து வாங்குகிறோம், தினமாக லோன் வாங்குவோம், வாங்க மாட்டோம், எப்போயாவது ஒரு தடவை தான். ஸோ அது வந்து Capital ஐட்டமில் வரணும். நெக்ஸ்ட் ஒன் வந்து சேல் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு அசெட். அசெட்டை வந்து நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து கேபிட்டலில் வரும். அசெட் வாங்கினாலும் Capital ஐட்டம் தான், அசெட்டை வந்து சேல்ஸ் பண்ணாலும் விற்றாலும் அது Capital ஐட்டம் தான். கமிஷன் ரிசீவ்டு. கமிஷன் வந்து எப்படி டெய்லி கூட வாங்கலாம், அல்லது மந்த்லி ஒன்ஸோ வீக்லி ஒன்ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்கக்கூடிய ஒரு டிரான்சாக்ஷன். ஸோ அது வந்து ரெவன்யூ ஐட்டத்தில் நம்ம எழுதிக்கணும். Next one, 1400 wages paid in connection with the erection of a new machinery. New machinery வாங்கும்போது வேஜஸ் கொடுத்துருக்குறாங்க. நியூ மிஷினரின்னு கொடுத்துட்டாங்க, சரியா? நியூ மிஷினரி வாங்கும்போது கொடுத்த வேஜஸ் வந்து மிஷினரி எக்ஸ்பென்சஸ்லாம் வரும். ஸோ இது வந்து Capital ஐட்டம் தான். கன்ஃபார்மாக இது வந்து Capital ஐட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நெக்ஸ்ட் சம் நம்ம பார்ப்போம். Question number 7, identify the following items into capital or revenue. கேபிட்டலாக ரெவன்யூவான்னு மட்டும்தான் எழுத சொல்லியிருக்காங்க. Audit fees paid ₹10,000. Audit fees paid அப்படின்னா அது வந்து இயர்லி ஒன்ஸ் நடக்கக்கூடிய ஒரு செலவு தான். ஸோ இது வந்து ரெவன்யூ நேச்சரில் வந்துடும். இது வந்து எக்ஸ்பெண்டிச்சராக அந்த மாதிரிலாம் கேட்கல அவங்க. ஸோ அதனால நம்ம கேபிட்டலாக ரெவன்யூவா அதை மட்டும் எழுதுனா போதும். Labour welfare expenses also the revenue தான், ரெவன்யூ ஐட்டமில் தான் இது வரும். 2000 paid for servicing the company vehicle. அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்கக்கூடியது எல்லாமே ரெவன்யூ ஐட்டம்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவும் கம்பெனி வெஹிக்கிளை சர்வீஸ் பண்ணதும் ரெவன்யூ ஐட்டமில் தான் வரும். நெக்ஸ்ட் ஒன் பார்ப்போம். Repair to furniture purchased second hand 3000. Second hand furniture வாங்கியிருக்கோம், அதை ரிப்பேர் பண்ணுறோம். ஓகேவா? அசட் வாங்கினதை ரிப்பேர் பண்ணுறோம். அப்போ இது வந்து Capital ஐட்டம். ஒரு அசட் வாங்கி அதை வந்து ரிப்பேர் பண்ணுறீங்க, அதுக்காக கூடிய செலவு அப்படின்னா அது வந்து Capital ஐட்டம் தான். Rent paid for the factory 12,000. Rent வந்து மந்த்லி ஒன்ஸ் நம்ம கொடுப்போம் இல்லையா, அப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்குது, அது வந்து ரெவன்யூ ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நான் கிளாரிஃபை பண்ண ட்ரை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.